ஏமா, அதோ அங்க பாருங்கம்மா, பண்ணையார் வீடு வந்துருச்சு.
எல்லாரும் சத்தம் போடாம மெதுவா வாங்க. சரிம்மா, வாங்க போலாம்.
ஏம்மா, என்னம்மா எல்லாரும் நைட்டா உட்கார்ந்து படிச்சிட்டு இருக்காவ?
அட பாவி மக்கா, இந்த படிப்பை நீங்க கவர்மெண்ட் பரீட்சையில படிச்சிருந்தீங்கன்னா எங்க ஊருக்கு கலெக்டராவாச்சும் ஆயிருப்பீலே. சரி, அவிய என்னடியா பாவட்டும், வாங்க நாம வந்த வேலையை கவனிப்போம். சீக்கிரமா அந்த காளை மாட்டை கண்டுபிடிக்கணும்ல. ஏய், அப்படிதான் எல்லாரும் சத்தம் போடாம வாங்க, மாட்டு கொட்டாய் அங்கதான் இருக்கும்.
ஏமா, என்னம்மா மாட்டு கொட்டாய் அங்க இருக்குன்னு சொன்னீங்க, ஆனா மாடு வீட்டுக்குள்ள இருந்து சத்தம் போடுது.
அட ஆமா, மாட்டை மாட்டு கொட்டாயில தானே கட்டுவாவ, வீட்டுக்குள்ளேயுமா கட்டுவாவ?
ஏமா, ஆனா மாட்டு சத்தம் வீட்டுக்குள்ள இருந்து தாமா கேக்குது.
ஒருவேளை இந்த பண்ணையாரு எல்லா மாட்டையும் ஏசி ரூம்ல படுத்து தூங்க வச்சிருப்பானோ?
<laughs> யபா, ஏசி காத்து கூலிங்கா இருக்குதுப்பா. எட்டு மாடி போர்வைய கொண்டாங்க. அம்மா அம்மா.
ஏய் பிள்ளைவளா, கண்டிப்பா அந்த பண்ணையாரு காளை மாட்டை பெட்ரூமுக்குள்ளதான் ஒளிச்சு வச்சிருப்பாவ. வாங்க போய் அதை பிடிச்சிட்டு வந்துருவான்.
என்னம்மா சொல்றிய? மாட்டை யாருமா பெட்ரூம்குள்ள வச்சிருப்பாவ?
ஏய், எனக்கு தெரியும், எல்லாரும் பேசாம வாங்க.
ஏமா, ஒருவேளை ஆப்பிரிக்கால இன்னைக்கு கார்த்திகை தீபமா இம்புட்டு விளக்க ஏத்தி வச்சிருக்காவ?
ஏய், இந்த வீடே விசித்திரமா தாண்டி இருக்கு. ஒவ்வொரு அடியும் பார்த்து கவனமா வைங்க. ஏமா, மாடு சத்தம் இந்த ரூம்ல இருந்து தாமா கேக்குது. சத்தம் போடாம என் பெறத்தால வாங்க. ஒரு வழியா மாடு இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டோம்.
ஏமா, என்னம்மா மாடுன்னு சொன்னியா, நம்ம கணக்கு புள்ள என்ன படுத்து கிடக்காவ?
யாய், எனக்கு நல்லா தெரியும் டி, காளை மாடு சத்தம் இந்த ரூம்ல இருந்து தான் கேட்டுச்சு. ஒருவேளை மாட்டை கட்டிலு கடியில கீது ஒளிச்சு வச்சிருக்காவளா? ஏய் ஏய், சத்தம் மறுபடியும் கேட்டுச்சா? கண்டிப்பா காளை மாடு இந்த ரூம்ல தான் இருக்கும்.
ஏம்மா, அது காளை மாடு இல்லம்மா.
பின்ன
நீங்களே கேளுங்கம்மா.
அட பாவி மனுஷா, ஒன்ற கொரட்ட சத்தம் தான் காளை மாடு சத்தம் மாதிரி கேட்டுச்சா?
ஏம்மா, போய போய ஒரு கொரட்டை சத்தத்தை கேட்டு இம்புட்டு தூரம் வந்து ஏமாத்திட்டோமேம்மா.
இந்த ஆளுக்கு கணக்கு பிள்ளைன்னு பியாரு வச்சதுக்கு பதிலா கொரட்ட பிள்ளைன்னு பியாரு வச்சிருக்கணும். எம்பிட்டு சத்தமா கொரட்ட விடுறான். பாத்தீலாட்டி காண்டாமிருகம் பிரியாணி சாப்பிட்டு ஏப்ப விட்ட மாதிரி எம்பிட்டு சத்தமா கொரட்ட விடுறான் பாருங்க.
ஏம்மா, சத்தமா பேசாதியம்மா, கொரட்டை பிள்ளை சாரி கணக்கு பிள்ளை எழுப்பிட போறவ.
ஏய் என்னடி ஏதோ கண்ணாடி உடையிற சத்தம் கேக்கு.
ஏம்மா வாங்கம்மா போய் பாப்போம்.
ஏம்மா எங்க இருந்துமா இப்பட்டு புகை வந்துச்சு? யாரெல்லாம் நீங்க வீட்டுக்குள்ள ஹெல்மெட் மாட்டிருக்கியா? ம், அட டுண்டு ஆண்டி நீயா? யாரெல்லாம் நீ? நீ உனக்கு எப்படி என் பேரு தெரியும்? என்ன தெரியல? நான் தான் கடத்தல் கட்டப்பா. கடத்தல் கட்டப்பா நீ நீ நீயா? எலா கடத்தல் கட்டப்பா, உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா எங்க பண்ணையார் வீட்டுக்கே வந்து திருட வந்திருப்பா. யாய் டுண்டு நாட்டி, நான் திருட வந்திருக்கேன், நீ என்ன லட்டு சுட வந்தியா? அது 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 வந்து உண்மைய ஒத்துக்க டுண்டு நாட்டி, நீயும் திருட தானே வந்திருக்கா? அது அது எலா நான் இந்த வீட்டு காள மாட்ட சாக்கிங்க கூட்டு போக வந்தல. யாய் டுண்டு நாட்டி, காத்து யானை சைஸ்ல இருந்து புட்டு நீ காள மாட்ட சாக்கிங்க்கு கூட்டு போறியா? எலா ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க எல்லாரும் திருடனுங்களே. யாய் டுண்டு நாட்டி, உனக்கு ஒரு குட்டி கதை சொல்லட்டா? ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சான். அந்த காக்கா இன்னொரு காக்காவை பார்த்து காக்கான்னு சொல்லுச்சான். அதே மாதிரி ஒரு திருட இன்னொரு திருடனை பார்த்து திருடன்னு சொல்லலாமா? எலா அதுக்குள்ள என்ன திருடன்னு சொல்லிட்டியா? உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா அப்படி சொல்லுவா.
ஆமா கட்டப்பா அங்கிள், நீங்க ஆப்பிரிக்கால என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்க பாருங்க, நான் இந்தியால இருக்கிற மாதிரி சாதாரண ஆளு இல்ல. இந்த ஆப்பிரிக்கால நான் ஒரு மிகப்பெரிய டான். டானா? எலா பார்த்தா கம்பி மத்தாப்பு மாதிரி இருக்கா, நீ டானா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த ஆப்பிரிக்கா நாட்டுல மட்டும் நான் சுமார் ஆயிரம் வீட்டுல திருடி இருக்கேன். ஆனா ஒரு வாட்டி கூட யார் கையிலயும் பிடிபடல. எலா என்னல சொல்றா? நீ ஒரு வீட்டுல திருடுனாலே பத்து வாட்டி மாட்டுவியா? நீ அப்படி இல்ல, இம்புட்டு வீட்டுல திருடியும் மாட்டாம இருக்கா? நான் மாட்டாம இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த சொம்பல இருக்கிற இந்த மந்திர பாலு தான்.
ம் ஆமா, இந்த சொம்புல இருக்கிற மந்திர பாலை குடிச்சிட்டு மந்திரத்தை மட்டும் சொன்னோம்னா நாம நினைச்சது அப்படியே நடக்கும்.
அண்ணன் நெசமாதான் சொல்றியா?
ம் ஆமா டுன்டுனாட்டி, ஆயிரம் தான் நம்ம ரெண்டு பேரும் பரம விரோதிகளா இருந்தாலும் இந்த மந்திர பாலை நீங்களே வச்சுக்கோங்க. இந்த பாலை குடிச்சிட்டு நான் சொல்ற மந்திரத்தை மறக்காம மூணு வாட்டி திரும்ப சொல்லுங்க.
ம், மந்திரமா? என்ன மந்திரம்?
நான் இப்ப சொல்ல போற மந்திரத்தை மறந்துடாதீங்க. கொல கொலையா முந்திரிக்கா, நிறைய நிறைய சுத்தி வா.
யாது கொல கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வாவா?
ஏமா, இத பார்த்தா மந்திர மாதிரி இல்லம்மா, நமக்கு ஆப்பு வைக்க போற தந்திர மாதிரி இருக்குமா.
இங்க பாரு டுன்டுனாட்டி, நான் சொல்றத நீ நம்ப மாட்டா, ஆனா இதுதான் உண்மை. இந்த பாலையும் அந்த மந்திரத்தை வச்சுதான் நான் எம்புட்டு வாட்டியும் திருடியும் மாட்டாம இருந்திருக்கேன். நம்பிக்கையோடு அந்த பாலை குடிச்சிட்டு மந்திரத்தை சொல்லு. பிறகு நீ தேடுற அந்த காளமாடு உன் கையில குழந்த மாதிரி வந்து படுத்து தூங்கும்.
ஏமா, இவியல நம்பலாமாமா?
யாய், அவன் சொன்னது கேட்கல. இந்த மந்திரத்தை சொன்னோன்னா காளை மாடு நம்ம கையில வந்து படுத்து கிடக்குமாண்டி.
ஏமா, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குமா, கண்டிப்பா இந்த பாலை குடிச்சுதான் ஆகணுமா?
பிள்ளைகளா, நம்பிக்கையோடு குடிங்க, கண்டிப்பா காளை மாடு நமக்கு கிடைச்சிரும். யாய், இப்ப எல்லாரும் அந்த சொம்ப தலை மேல தூக்கி வச்சுட்டு அந்த மந்திரத்தை சொல்லுங்க. கொல கொலையா முந்திரிக்கா,
நிறைய நிறைய சுத்தி வா.
ஆ கொல கொலையா முந்திரிக்கா,
நிறைய நிறைய சுத்தி வா.
ஆ கொல கொலையா.
அம்மாடி, என்னது இது? தலை சுத்துற மாதிரி இருக்கு. நிறைய நிறைய சுத்தி வா. ஏம்மா, என்னம்மா நரி சுத்துது பார்த்தா தலை சுத்துது. எம்மாடி.